இப்பொழுது ரெண்டு சாமுவேல் புத்தகம் இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி ஐந்து வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினதால் என்னுடைய நாவில் இருந்தது என்ன? அவருடைய வசனம். இரண்டு, எப்படி மனுஷரை ஆண்டு எவ்விதமாய் துரைத்தனம் பண்ணுகிறவர் இருப்பார்? நீதியாய் தெய்வ பயமாய். மூன்று, புல்லை பூமியிலிருந்து முளைக்க பண்ணுகிற சூரியனுடைய எதை போல இருப்பார்? விடியற்கால வெளிச்சத்தை போல். நான்கு, பேலியாளின் மக்கள் எறிந்து போடப்பட வேண்டிய எதற்கு சமானமானவர்கள்? முள்ளுக்கு. ஐந்து, அவைகளை தொடப்போகிறவன் எதை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும்? இருப்பாயுதம், ஈட்டி தாங்கு. ஆறு, சேர்வைக்காரரின் தலைவனாயிருந்த பராக்கிரமசாலியின் பெயர் என்ன? யோசேப்பா செபேத். ஏழு, தன் பட்டயத்தோடு ஒட்டி கொள்ளும் மட்டும் பெலிஸ்தரை வெட்டினவன் பெயர் என்ன? தோதோவின் மகன் எலெயாசார். எட்டு, சிறு பயறு நிறைந்த வயலில் இருந்த பெலிஸ்தரை துரத்திவிட்டு நிலத்தை காப்பாற்றினவன் யார்? சம்மா என்னும் ஆசாரியன். ஒன்பது, பெலிஸ்தரின் பாளையத்துக்குள்ளே புகுந்து தாவீது கேட்ட தண்ணீர் கொண்டு வந்தவர்கள் யார்? மூன்று பராக்கிரமசாலிகள். பத்து, இரண்டு வலுமையான சிங்கங்களையும் கெபிக்குள்ளிருந்த சிங்கத்தையும் கொன்றது யார்? யோய்தாவின் மகன் பெனாயா. பதினொன்று, பயங்கர ரூபமான எகிப்தியன் கையில் ஈட்டி இருக்கையில் பெனாயா எதை கொண்டு சென்றான்?
ஒரு தடி. பனிரெண்டு. பெனாயாவை தாவீது யாருக்கு தலைவனாக வைத்தான்? மெய்க்காவலருக்கு. பதிமூன்று. தாவீது எதற்காக ஏவப்பட்டதால் கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலின் மேல் மூண்டது? இஸ்ரவேல் யூதாவை இலக்கம் பார்க்க. பதினான்கு. இந்த காரியம் வேண்டாம் என்று கூறின யோவாபை விட யார் வார்த்தை பலத்தது? ராஜாவின் வார்த்தை. பதினைந்து. இலக்கம் பார்க்க சென்றவர்கள் எவ்வளவு காலத்திற்கு பிறகு எருசலேம் வந்தனர்? ஒன்பது மாதம் இருபது நாள். பதினாறு. ஜனங்களை எண்ணின பிறகு ராஜாவுக்கு என்ன ஆயிற்று? இருதயம் அவனை வாதித்தது. பதினேழு. தாவீது ஆண்டவரிடம் கூறியது என்ன? நான் பெரிய பாவம் செய்தேன். பதினெட்டு. கர்த்தர் தாவீதிடம் யாரை அனுப்பினார்? காத் தீர்க்கதரிசியை. பத்தொன்பது. கர்த்தர் உரைக்கிறார் என்று காத் தீர்க்கதரிசி சொன்ன மூன்று காரியம் என்ன? ஏழு வருடம் பஞ்சம், மூன்று மாதம் சத்துரு பின்தொடர்தல், மூன்று நாள் கொள்ளை நோய். இருபது. அதை கேட்ட தாவீது கூறியது என்ன? கர்த்தருடைய கையில் விழுவோமாக. இருபத்தி ஒன்று. கொள்ளை நோயினால் இறந்து போனவர்கள் எத்தனை பேர்? எழுபதினாயிரம் பேர். இருபத்திரெண்டு. தேவதூதன் எருசலேமை அழிக்க தன் கையை நீட்டின போது கர்த்தர் கூறினது என்ன? போதும், உன் கையை நிறுத்து. இருபத்தி மூன்று. கர்த்தருக்கு பலிபீடத்தை எந்த இடத்தில் உண்டாக்கும்படி காத் தீர்க்கதரிசி சொன்னார்? எபூசியனாகிய அர்வனாவின் களம். இருபத்தி நான்கு. கர்த்தருக்கு பலிபீடம் கட்ட நிலத்தை இலவசமாக வாங்காமல் எவ்வளவு விலைக்கிரயம் கொடுத்தார்?
ஐம்பது சேக்கல் நிறை வெள்ளி. இருபத்தி ஐந்து. பலிபீடம் கட்டி தகன பலிகள் செலுத்தின பிறகு ஆண்டவர் என்ன செய்தார்? வேண்டுதலை கேட்டருளினார். பிரியமானவர்களே, பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்றாம் ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.